உங்களை ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன். உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்துக்கலாமா?
நானும் எங்க பாத்தி எங்க பாத்தி இங்க வந்த?
நாம இப்ப எங்க தெரியுமாங்க போறோம்? காரைக்கால் போறோங்க. காரைக்கால் எங்க காரைக்கால் தான், நாம தான் காரைக்கால். எங்க
டேய் விஜய், உனக்கு பிடிச்ச இடம் வந்துட்டு பாரு.
ஏன்டா நாய 200 ரூபா ஏமா அடிக்கிற? கையில கால்ல வந்து 200 ரூபா வாங்கிட்டு வந்தா தண்ணி அடிச்சு நிக்கிறியா?
எதுக்கு வந்தோம்? காரைக்கால் பீச்சுக்கு போக வந்தோம். அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இந்த மொட்டை வெயில்ல.
எதுக்கு அழைச்சிட்டு வந்தீங்க?
தான் சொன்னான், வெயிலுக்கு டீ குடிச்சா தூக்கினா.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
ஏங்க நம்ம எங்க இருக்க தெரியுமாங்க? டீ கடையில இருக்கோங்க.
வரீங்களா இல்லையாடா?
எங்க டீ தான் நாங்களே, நாங்க தான் டீ.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
A few moments later.
வயிறு பயங்கரமா இருக்கு.
பபி, நான் ஒரு கண்டென்ட் சொல்றேன். ஓகேன்னு பபியா? ஏரியால உட்காந்து ஒன்றா பேசுறோம் ப்ரோ. சொல்றதை கேளுடா ஃபர்ஸ்ட்.
கண்டென்ட்டா?
சும்மா பேசிட்டு இருக்கோம். பேசுற டைம்ல யாரோ ஒருத்தவங்க வாங்க வாஞ்சிருப்போம், ஒரு மாதிரி கூப்பிடுறீங்க.
நாங்க ஏண்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்? வந்து நின்னது குத்தவாடா.
பாருக்கு போறோம். போயிட்டு உள்ள போயிட்டு நம்ம சாப்பிட தான் போறோம். ஆனா சாப்பிட்டுட்டு வெளில வரோம். தெரிஞ்ச ஆள் நாலஞ்சு பேர் பாக்குறாங்க. எங்கடா எப்பயில இருந்து இந்த பழக்கம் அது மாதிரி கேக்குறாங்க. சிரிக்கிறதுக்கு இல்ல, நான் சொல்றேன், அதை ஃபர்ஸ்ட் கேளுங்க.
நீ பேசு பேசு.
சீரியஸா சொல்லுங்க. நார்மலா இவன் சிரிக்கிறதெல்லாம் பேசாதீங்க. சொல்லுங்க, நீங்க நல்லா தான் சொல்லுங்க.
கேக்குறானுங்க நம்ம ஆமாண்டா சரக்கு அடிக்கிறோம் அப்படின்ட்டு சொல்றோம். ஆனா நம்ம வாடை வரல. பார்த்தா நம்மளுக்கு பார்த்தா தான் தெரியும் வீடியோ நம்ம சாப்பிட்டு வரோம்னு. அது மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து போட்டா நல்லா தானே இருக்கும்.
விஜய் என்ன
எங்க போறோம்? வாஞ்சூர் வரோம். வாஞ்சூர் வந்தாலும் என்ன நினைப்பாங்க எல்லாரும்? சரக்கு
அடிக்கிறோம்னு நினைப்பாங்களே.
வாஞ்சூர் போறோம் பொழக்கிறோம்னு சொல்லிட்டு வரோம். சிரிக்கிறோம். கடைசி வந்தா உள்ள உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டு வரலாம். அதுதான் கண்டென்ட். தமிழ்ல வர
வெளியில ஆனா நம்மள ஒரு ஆள் தெரிஞ்ச ஆள் பாக்குறாங்க, பார்த்துட்டு இது மாதிரி சொல்றாங்க சரக்கு அடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு.
அது தேவையில்லாத கண்டென்ட்.
யாரு வெளியில ஒரு ஆள் யாரு?
உங்களுக்கு தெரிஞ்ச ஆளோ யாருக்கோ ஒரு தெரிஞ்ச ஆளு. நான் சொல்
இவன் தானே கேமராமேனு.
நீங்களே இப்படி செல்ல திருப்பிட்டு சொல்லிங்க சரக்கு அடிக்க வராங்க.
அவனை சிரிக்க வேணாம் சொல்றான், அசிங்கமா இருக்கு.
நீ அசிங்க பண்ண தாண்டா அவன் சிரிக்கிறான்.
டேய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
இங்க ஹார்பர்லாம் எங்க இருக்கு?
அந்த சைடு போனா அந்த போட்லாம் நிக்குதுல. அங்கடா, அங்க எங்க பாத்துட்டு இருக்க? எங்க அங்க போகணும். அந்த சைடு உள்ள.
ஓட விடுறா அவனை. யாரா கண்டென்ட்டே சொதப்புறான்டா அவன்.
என்னடா
ஒரு கண்டென்ட் பண்றியா? இந்த உட்காந்துருக்காருல தாத்தா, தெரியுறா இல்லையா?
சொல்லு.
அவர்கிட்ட நாங்க இங்க இருந்து வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருப்போம் என்னென்ன பண்ணணும். போன்ல நீ கரெக்டா பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஓகேவா? பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு ஒரு ப்ரைஸ் இருக்கு போ.
ஆஹா, அவனா நீ?
A few moments later.
அந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுருக்கால ஒரு தாத்தா, அவர்கிட்ட போ.
கேமராமேன் கரெக்டா எடுக்கிறாரா தான் எனக்கு குழப்பமா இருக்கு.
போடா சீக்கிரம் சீக்கிரம், எங்க இரு, ஒரு அழகா ஃபேஸ் வச்சுக்கிட்டே போ.
சூப்பர்.
பக்கத்துல உட்காரு.
இன்னைக்கு எந்த நல்லா அப்பா அப்பா உயிர்
உட்காண்டியா? தாத்தா தாத்தா உங்க பேர் என்ன அப்படின்னு கேளு.
தாத்தா உங்க பேர் என்ன? சும்மா கேட்க சொல்ல மாட்டீங்களா? அவர் பயப்படுறாங்கடா.
இல்ல இல்ல, நீ பேசுறதான் உன் கண்டென்ட். சும்மா சொல்லு. தாத்தா தாத்தா ஒரு ஹெல்ப் ஒண்ணு.
தாத்தா ஒரு ஹெல்ப் தாத்தா.
உங்களை ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
உங்களை ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன் தாத்தா. உங்களை ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, கிஸ் மட்டும் கொடுங்க, பிடிச்சிருக்கு. ஒரே ஒரு கிஸ் மட்டும் கொடுங்க எனக்கு.
உங்க கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்துக்கலாமா? உங்க கன்னத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்க பாத்து எங்க பாத்து இங்க வந்த?
வேற இங்கதான் பார்த்தேன்.
ரொம்ப நேரம் பாத்துருக்காரன். முத்தம் கொடுங்க, மயிர் என்ன?
எங்க பாத்து, எங்க பாத்து? கிளம்பு கிளம்பு, நல்லா அப்படியே கிளம்பி ஓடிடு.
ஓகே, அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு எல்லாமே ஃபன்னாக தான் வந்துகிட்டு இருக்கோம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, Subscribe பண்ணாதவங்க
யூடியூப்ல ஃபாலோ பண்ண முடியாது, Subscribe தான் பண்ணலாம். அதனால Subscribe பண்ணுங்க.
சாரி, Subscribe பண்ணீங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அவன் ஒரு பைத்தியம், ஏதாச்சும் அவனை பேச சொல்லி தான் வீடியோவே ஆன் பண்ணது.
எதுக்குடா வரான்
எதுவுமே எதுக்கு வரானே தெரியல. அவன் பாட்டுல
அந்தாண்ட போக சொல்றாங்க. என்ன எதுக்கு தான்டா அழைச்சிட்டு?
சரி, ஓகே, thank you friends.
Amala Paul நடிச்சது மைனா. I am coming from China.
சரி.